ஜெயலலிதா அம்மாவோட தோழி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேட்டி கொடுத்துருக்காங்க. ரெண்டு எழுத்தாளர்களும் அடக்கம். அவங்களும் கொஞ்சம் பொய்களை கலந்து தான் பேசியிருக்காங்க. தோழி அப்படின்னு வரும்போது அதுவும் இந்த அளவுக்கு பிரபல்யமானவங்க, அவங்க வாழ்க்கையில் நிறைய ஏற்ற இறக்கங்களை பார்த்துருக்காங்க, அவமானங்களை சந்திச்சிருக்காங்கன்னு வரும்போது அவங்கள பற்றி சொல்கிற விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் யாருமே பொறுப்பாக இருந்த மாதிரி தெரியலை. ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் வாயே திறக்காத சசிகலா அவர்கள் ஒரு குறிப்பிட்ட கால வரையறைக்கு அப்புறம் தான் அவங்க பேசவே ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க குரல் கூட எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழலில் அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அது கூட இந்த கட்சியை நம்ம அடுத்து வழி நடத்தணும் அப்படின்ற ஒரு காரணமாக தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி சசிகலா அவங்க கட்டுப்பாட்டில் இருந்துச்சுன்னா அந்த கட்சி அப்படியே இருந்திருக்கும். அதை விட்டுட்டு அந்த ஊடால முதலமைச்சரை போட்டாங்கள்ல, திடீர் முதலமைச்சர்களை போட்டனால என்னாச்சு, அவங்களுக்குள்ளே போட்டி வந்துருச்சு. நான் தான் தலைவன், நீ தான் தலைவன். ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் இதில் என்ட்ரி ஆகாமல் இருந்தாங்கன்னா இந்த அம்மாவே பொறுப்புகளை கவனிக்கிற மாதிரி வந்திருக்கும். இந்த அம்மானால தான் ஜெயலலிதா அவங்க கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு நிறையா கதையை கட்டினாலும் ரெண்டு பேரும் சேர்ந்தே ஏதோ செஞ்சாங்க. அவங்க நல்லதோ கெட்டதோ ரெண்டுமே ரெண்டு பேருமே சேர்ந்து பண்ணாங்க. அதுக்குரிய பலன்களையும் அவங்க அனுபவிச்சாங்க. அது அவங்களுக்கு தேவையே இல்லை. சிறை வாழ்க்கை வந்து அவங்களுக்கு தேவையே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஃபைன் கட்டிட்டாலே சரியாக போயிருக்கும், இந்த பிரச்சனை அவங்களுக்கு கையாள தெரியலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க இன்றைக்கி வரைக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் எல்லா காலத்துலேயும் எப்போ ஜெயலலிதா அம்மா கூட இத்தனைக்கும் அவங்கள துப்பறிகிறதுக்காண்டி தான் எம்ஜிஆரால் அனுப்பப்பட்டவங்க அப்படின்றாங்க சசிகலா அம்மாவை. இருந்தாலுமே அவங்களுக்கு எல்லா வகையிலும் உதவிகரமாக இருந்து நிழல் மாதிரி கூடயே எல்லா சூழல்லையும் இருந்து ஒரு தோழியாக அவங்க இருந்திருக்காங்க. இப்படி ஒரு தோழி எல்லாருக்கும் கிடைப்பாங்களான்னு தெரியலை. நம்ம வெறும் பணத்தை வச்சு தான் நம்ம பார்க்குறோம். அவங்கக்கிட்ட பணம் கொட்டி கிடக்கல அப்படின்றது தான் நம்ம பார்க்குறோமே தவிர இந்த மாதிரி பணம் இருந்து இருக்குது ஒருத்தவங்களுக்கு அப்படின்னாலுமே இப்படி ஒரு தோழி அமைவாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த கீதா அப்படின்ற பெண்மணி எப்பயோ ஒரு எல்லார் வாழ்க்கையிலுமே நான் ஏதோ ஒரு காலகட்டத்தில் யாரோ கிராஸ் ஆகிட்டு தாங்க போவாங்க. அதுக்காக அவங்க உயிர் தோழிலாம் ஆகிட முடியாது. ஏதோ ஒரு காலத்தில் இவங்களுக்கும் ஜெயலலிதா அம்மாவுக்கும் ஒரு நட்பு இருந்திருக்கு. அது எந்த மாதிரியான நட்புன்னு இந்த அம்மா பேட்டி பார்த்தா தான் தெரியும். அதை வச்சுக்கிட்டு இந்த அம்மா வாயில் வர்றதெல்லாம் உருட்டுது. அது பாருங்கள், நார்மலாக இருந்த பொம்பளை கழுத்தில் தலையில் இப்படிலாம் இருந்தால் மக்கள் நம்புவாங்கன்னு நம்புகிறாங்க. உத்ராட்சத்தை தூக்கி நம்ம மாட்டிக்கிட்டோம்னா நம்ம சொல்கிறதெல்லாம் நம்புவாங்க ஜனங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் இவங்களை இந்த மாதிரி ஏமாற்ற வைக்கிது. இவங்க வந்து போர்ஜரி பண்ணி மற்றவங்க சொத்தை விற்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. இவங்களையும் இவங்க சகோதரரும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஆறில் பண்ணி, ரெண்டாயிரத்தி ஆறில் புகார்னா அதுக்கு முன்னாடியே அந்த வேலையை பண்ணி அட்வான்ஸ்லாம் வேறு வாங்கிறாங்க. ரெண்டு பேர்கிட்ட சொத்தை விற்கிறதா பண்ணி ஒருத்தவங்கள்ட்ட ரெண்டு கோடி, ஒருத்தவங்கள்ட்ட ஒரு கோடி வாங்கியிருந்துருக்காங்க அட்வான்ஸ். இந்த மாதிரியான ஒரு மோசமான பொம்பளையாக இருந்துக்கிட்டு இது உக்காந்துக்கிட்டு ஏன்னா வாரத்துக்கு ஒரு நியூஸ் வந்துட்டுருக்கு ஜெயலலிதா தோழின்ற பேரில் ஜெயலலிதா அம்மாவை பற்றி ஏகப்பட்டது சொல்லிக்கிட்டு இருக்காது. என்னமோ கூடயே இருந்தது மாதிரி. அதி அவன் ஜெயலலிதா அம்மா வாழ்க்கையில் கூடயே இருந்தவங்க, அதிக நாள் கூட இருந்தவங்கன்னா சசிகலா தவிர யாருமே கிடையாது.